அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கோரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. இப்படிப்பட்ட ஒரு வீரமான காவியம் பிறந்த இடம் இந்த இடம். காலனே வாடா உன்னை சிறு புல் என மதிக்கிறேன், என் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன்னு யமனை அவர் தைரியமா காலால மிதிச்ச இடம் இந்த இடம். இது திருவல்லிக்கேணியில பாரதியார் இல்லம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்தியா சுதந்திரம் பெற்றுச்சு. அன்னைக்கு ஆடுவோமே பல்லு பாடுவோமேன்னு டி கே பட்டம்மாள் குரல்ல ஒரு பாடல் ஒலிச்சுது. அதுல ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் அப்படின்னு ஒரு வரி வரும். அது யார் எழுதுனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டுடைய தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார். எட்டயபுரத்து மகாராஜா கிட்ட கவியா இருந்து மதுரை சேதுபதி பள்ளிக்கூடத்துல ஒரு தமிழ் வாத்தியாரா இருந்து அங்கே இருந்து ஒரு மூணு மாசத்திலேயே பிரிஞ்சு வந்து சென்னை விவேகானந்தருடைய சீடருமான அந்த அம்மா தான் கொல்கட்டாவில் கொடுக்குறாங்க. அங்கிருந்து அவர் வந்து இந்த திருவல்லிக்கேணி வீட்டில தான் முதல் முறையா அவருடைய பெண் விடுதலைக்கான வேலைகளை ஆரம்பிக்கிறாரு. அரவிந்தரோட சேர்ந்து பாண்டிச்சேரியில அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை அவர் இங்க கர்மயோகி அப்படிங்கிற ஒரு பத்திரிகையில டிரான்ஸ்லேட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதோட காப்பீஸை இந்த இல்லத்துல நம்ம பார்க்கலாம். ஒரு ஒரு பதிப்பையும் சுப்பிரமணிய பாரதியார் ஓம் சக்தின்னு தொடங்கி அவருடைய கையெழுத்துல முடி புலவர்களை பத்தியும் அவர்களுடைய புகைப்படங்களையும் இதுல பார்க்கலாம். செங்கோல் செலுத்திய கவிராயர்கள் அப்படிங்கிற ஒரு புகைப்படத்துல அந்த காலத்துல பாரதியோட இருந்த மற்ற புலவர்களை நம்ம பார்க்கலாம். சுதந்திர போராட்டத்துக்கு வஉசியோடையும் சுப்பிரமணிய சிவா போன்றவர்களோடையும் அவருடைய பணிகளை இந்த வீட்டுல இருந்துதான் அவர் செஞ்சிருக்காரு. பாரதியாரோட பிறந்த நாள் அன்று ஜதி பல்லக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு இங்க நடக்குது. இந்த விழாவுல பாரதியாரோட உருவ சிலைய ஒரு பல்லக்குல கொண்டு வருவாங்க. பாரதியார் முதல் முறையா காசியில படிச்சுட்டு எட்டயபுரத்துக்கு வந்தப்போ எட்டயபுரத்து மகாராஜாக்கு ஒரு சீட்டு கவி எழுதி அனுப்புறாரு. எனக்கு உங்களுடைய பல்லக்க கொடுங்க, உங்க பரிவாரங்களை கொடுங்க, தங்க பொற்கிளியை கொடுங்க, அதோட தான் நான் வந்து இந்த ஊருக்குள்ள பிரவேசிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அது அவர் அன்னைக்கு எட்டயபுரத்து மகாராஜா கிட்ட வாங்கிக்கிட்டாரான்னு தெரியாது. ஆனா இன்றளவும் அவரோட பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்தசாரதி பெருமாள் கோவில் வாசல்ல இருந்து ஒரு பல்லாக்குல பாரதியாருடைய உருவ சிலையை கொண்டு வந்து அவருக்கு பார்த்தசாரதி பெருமாளுடைய மாலைகளை அணிவிச்சு அவருடைய பாடல்களை பாடியபடியே ஊர்வலமா கொண்டு வந்து இந்த இல்லத்துல நிறைவடிக்கிறாங்க.